ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் ப்ரமோ ஒன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது க்ளீனாக புரிஞ்சிருச்சு. ஸோ பிக் பாஸும் வந்து காலையிலேயே ஒரு பயங்கரமான அதிர்ச்சி கொடுத்துருக்காரு. என்ன அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight Tamil வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவ்யூ பண்ணுறதுக்கு கண்டென்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சீசன் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக போயிடுச்சு. சும்மா அப்டேட்டு என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லணும், அவ்வளோதான். ரிவ்யூவர்ஸ் வந்து நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டாப் ரிவ்யூவர்ஸ் யாருமே வந்து இன்வால்வே ஆகலை இந்த சீசனில். ஏன்னா யாருக்குமே அது பிடிக்கல அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கும் அந்தளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் இந்த சீசனில் இல்லை அப்படின்னாலும் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் இப்போ பல மாதிரி கொண்டு வந்து கேம் ஆட வைக்கிறது, அதுலேருந்து ஒருத்தவங்க தூக்க வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது வந்து கேவலமான ஒரு கான்செப்ட். அதை ஏன் இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதே தெரியல. அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க காலையிலேயே. அதாவது நேற்று நைட் வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது எங்களுடைய டார்கெட் வந்து மூணே மூணு பேர், அதாவது முத்து, சௌந்தர்யா மற்றும் ஜாக்லின். ஓகேவா? ஸோ முத்து வந்து ரொம்ப டஃப் அடிக்கிறது, ராயனை வச்சு அவனை ஏற்றி விட்டு தான் அடிக்கணும்னு சொல்லி பிளானு. சௌந்தர்யாவையும் ஜாக்லினும் வந்து அடிக்கிற மாதிரி பிளான் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே ஒரு போர்டு வச்சுருந்தாங்கல்ல, இவங்க வராங்கன்னு சொல்லிட்டு இவங்களை பண்ண சொன்னாங்கல்ல, அந்த போர்டை வந்து ரவீந்தரும் நம்ம சிவகுமாரும் மாட்டிட்டு மாற்றிட்டாங்க. அவங்க இந்த சைடு அவங்கள வச்சுக்கிட்டு அந்த சைடு மேலெலாம் தூக்கி போட்டு ஒரு கேம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க நேற்று நைட்டு. ஸோ ரவீந்தர் சொன்னார், இந்த போர்டை வந்து எவனாவது மாற்றினானா காலையில் பிக் பாஸ் எடுத்துட்டாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பிக் பாஸ் வந்து இந்த போர்டை வச்சுருந்தார் காலைல வரும்போது அப்படின்னா அவரும் நம்ம ஆட்டத்தை வந்து ரசிக்கிறாருன்னு அர்த்தம் அப்படின்னு மாதிரி சொன்னோன்னே வெளியே வந்து பார்க்குறாங்க. வெளியே வந்து பார்த்தா கார்டு வந்து இன்னும் எடுக்கவே இல்லை. இவங்க ஷஃபிள் பண்ணி வச்சாங்கல்ல சிவகுமாரும் ரவீந்தரும், அதாவது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிட்டாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எவிக்டட் கண்டஸ்டன்ஸ், மேலே ஃபுல்லாக வந்து இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ஸ் வச்சுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படின்னு சொல்லி இங்கே கேம் ப்ளே பண்ணது செமையாக வந்து பண்ணிட்டாங்க, ஆட்டத்தை வந்து தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறது பிக் பாஸ் எடுக்காததுக்கு காரணமும் வந்து ஓகே சூப்பர் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரியா? இப்போது வெளியே வந்து பார்த்த நம்ம உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் இருக்காங்கல்ல, முத்து, விஷால் எல்லாம் வந்து வெளியே பார்க்குறப்ப முத்து பார்த்துட்டு சரி ஓகே ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்களா, ஆரம்பிக்கிட்டு ஆரம்பிக்கிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பிட்டார். ஓகேவா? அடுத்து விஷால் வந்தார். விஷால் வந்துட்டு என்னடா அது, இது நம்ம தானே பண்ணணும், வெளியே இருந்து அவங்க தானே வராங்க, அப்போ தானே நமக்கு இது கரெக்டாக இருக்கும், இது எதுக்கு இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சம் குழப்புறாரு. பட் இருந்தாலும் அதை பெருசாக அதை எடுத்துக்கல இந்த கண்டஸ்டன்ஸ் உள்ளே இருக்கிறவங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் இது ஒரு பிளான் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது, காலிலேருந்து என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பாயிண்ட். ஓகேவா? அடுத்து ப்ரொமோ ஒன்னில் வந்து குரூப்பாக ஆட போகிறாங்க இந்த இந்த இன்றைக்கி. ஸோ பெட்டிங்கிறது அப்படியே டிசால்வ் ஆகிடுச்சு போல, பெட்டி கிடையாது இந்த வாரம் அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. இந்த வெள்ளிக்கிழமை வச்சுட்டுலாம் தூக்கிட்டு போக மாட்டாங்க, மிட் வீக் எவிக்ஷனும் கிடையாதுன்ட்டாங்க. ஸோ வீக்கெண்ட் எவிக்ஷன் தான். ஸோ வேஸ்ட்டுங்க இல்லை சீசன், பெட்டியும் கிடையாது. அடுத்த சீசன் அடுத்த வட்டம் என்ன பண்ணுவாங்க, அடுத்த வாரம் பொங்கல் ஆயிரும். பொங்கல் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர வச்சுட்டு மேபி பெட்டியை வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா கடைசி வாரம் பெட்டிங்கிறது இந்த சீசனை குமைச்சிட்டாங்க. அந்த ஃபார்மேட்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ இது இது வரணும், இதுக்கடுத்து இது வரணுன்ட்டு இது பண்ணிட்டாங்க. இப்போ பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சி கொடுத்துருக்காரு இவங்களுக்கு, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வாடா அப்படின்ட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எல்லா கண்டஸ்டன்ஸை பற்றினும் இப்போ வெளியே இருந்து வந்தாங்கல்ல அவங்கக்கிட்ட யார் வந்து இப்போ நல்லா உத்வேகமாக கேம் ஆடுறா புதுசாக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு கொளுத்தி போட்டார். எல்லாம் பயங்கர ஷாக்கு, ஐயோ என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஸோ ஒருத்தவங்களாம் வந்து யாரை சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ ட்விஸ்ட்டு. சுனிதா சொல்ல போகிறாங்களா, இல்லை யாரை சொல்ல போகிறாங்க, இல்லை சிவகுமார் சொல்ல போகிறாங்களா, ஏன்னா அவரெல்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்கார் அப்படிங்கிறது. ரவீந்திரன் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி கேட்டகரைஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எவிக்ட கண்டஸ்டன்ஸ் பற்றி பேசணும் அப்படின்ற மாதிரி காலையிலேயே ஒரு குண்டு தூக்கி போட்டார். ஸோ அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்புறம் ப்ரமோ ஒன்று, சுனிதா அண்டு சௌந்தர்யாவுடைய டான்ஸ் கப்புலாக இப்போ ரெண்டு ரெண்டாக ஆடணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து டைமென்ஷன் பிரித்து பிரிச்சிட்டார் போல். எப்படி ஆடினாலும் என்ன, ஒழுங்காக ஆடினா தானே, கண்டமானி ஆடிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ சுனிதா அண்ட் சௌந்தர்யா ஆடி கடைசி மயங்கி விழுந்துட்டாங்க சௌந்தர்யா அப்படிங்கிறது தான் கீழே அந்தளவு வெறித்தனம் ஆடிருக்காங்களாம். ஸோ பார்ப்போம், வேறு எதுவும் கண்டென்ட்டும் இல்லை. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் என்ன கிழிக்கிறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். Okay, good bye guys, thank you.